தமிழகத்தில் மின்சார தடைக்கு அணில்கள் தாங்க காரணம் என கூறி ஒரு நேரத்தில் மீம்ஸுகளின் நாயகனாக வலம் வந்தவர் தான் இந்த செந்தில் பாலாஜி.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
கட்சிக்கு கட்சி ஸ்பைடர்மேனை விட வேகமாக தாவி ஸ்கோர் பண்ணிய செந்தில் பாலாஜிக்கு
ரொம்ப நாளா உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு ஆசை.
என்ன ராஜா?
ஒரு ஒரு போட்டோவிலையும் தோட்டம் மறைவு தோட்டம் மறைவுன்னு இருக்க, நீங்க உயிரோட தானே இருக்கீங்க?
<laughs> Good question. அதாவதுடா, ஒவ்வொரு கட்சியிலையும் சேர்றப்ப அதுக்கு பேரு தோற்றம், அந்தந்த கட்சியை விட்டு விலகுறப்ப அதுக்கு பேரு மறைவு. அதை தாண்டா ரொம்ப சார்பா எழுதியிருக்கேன்.
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஏடிஎம்கே அரசு போக்குவரத்து துறை அமைச்சராக பதவி கொடுத்து அழகு பார்த்தது. உண்டகம் வீட்டுக்கே ரெண்டகம் பண்ண கதையாக ஜெயலலிதாவுக்கே விபூதி அடித்து ஏடிஎம்கே தேர்தல் அறிக்கையே திமுக காரங்களுக்கு கசிய விட்டுருக்காரு நம்ம செந்தில் பாலாஜி. அப்புறம் என்ன, ஏடிஎம் வெளியேற்றப்பட்ட இவரை இருக்கரம் கூப்பி உள்ளே இழுத்துக்கிச்சு திமுக கழகம். அதிமுகவில் இருக்கும்போதே போக்குவரத்து துறையில ஊழல், நில மோசடியில சிக்கி சின்னாபின்னமா இருந்த செந்தில் பாலாஜியின் விசுவாசத்துக்கு திமுக கழகம் மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்கு துறையை கையில கொடுத்து பார்த்துக்க சொல்லிச்சு. ஆனா இதுல ஒரு பெரிய ட்விஸ்டே, இதே திமுக தலைவர் ஸ்டாலின் ஒரு காலத்துல இவர் கெட்ட கேட்டுக்கு அமைச்சர் பதவியான்னு செந்தில் பாலாஜியை கழுவி கழுவி ஊத்திருக்காரு.
ஜெயலலிதாவுக்கு நெருக்கமாக, அதைவிட சசிகலாவுக்கு நெருக்கமாக, அதைவிட இளவரசிக்கு மிக மிக நெருக்கமாக இருந்தவர் செந்தில் பாலாஜி. அந்த செந்தில் பாலாஜி அமைச்சரவை பதினஞ்சு முறை ஏற்கனவே மாத்தி அமைச்சாங்க. அப்பெல்லாம் அவரை மாத்தல, சீனியர் அமைச்சர்லாம் மாத்துனாங்க. ஆனா இந்த ஜூனியர் அமைச்சரை மாத்திரம் மாத்தல. இடையில அந்த அம்மா ஜெயிலுக்கு போனப்போ யாரை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்றப்போ அந்த பட்டியலில் இவர் இருந்தாருங்க. இவர் கெட்ட கேடு, செந்தில் பாலாஜி பேர் இருந்துச்சுங்க. அப்போ இதான் வேடிக்கை.
இதுக்கு நடுவுல மதுபான வாகன ஒப்பந்ததாரர் ஒருத்தர் செந்தில் பாலாஜி வாகன ஒப்பந்தத்திலையும் முறைகேடு பண்ணி தன்னை ஏமாற்றி விட்டதா சொல்லி முனீஸ்வரன் கோயிலில் கற்பூரம் ஏற்றி சாபம் விட்ட சமாச்சாரமும் அப்போ நடந்துச்சு.
எல்லாம் கடவுள் இருக்கா, அவன் பார்த்துக்கிடுவான், அவன் மேலே பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறான். இதெல்லாம் நான் தான் கட்டினேன். இன்னைக்கு நீ இருந்தா கேளு, உன் பொறுப்புல விட்டுட்ட. அமைச்சர் செந்தில் பாலாஜி என் தம்பியை இதுக்கான தண்டனை அனுபவிக்கணும். கடவுள் நீ கண்டிப்பா செய்வ, அது எனக்கு நிச்சயம் எனக்கு நடக்கும். நான் போறேன், இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு இந்த குடோனை விட்டு போறேன். அவ்வளோ உழைச்சிருக்கு.
இப்படி திருமண பக்கமெல்லாம் கண்ணி வெடியாக இருக்கிற மாதிரி அமலாக்கத்துறையும் இவர் மேலே வழக்கு பதிவு செய்து கைது செஞ்சிச்சு. அப்போது இவர் பண்ண அலப்பறை இருக்கே. முதல்ல செந்தில் பாலாஜி மேலே என்ன குற்றச்சாட்டு இருந்துச்சு, அமலாக்கத்துறை எப்படி செந்தில் பாலாஜி கிட்ட வந்துச்சுன்னு பார்க்கலாம்.
செந்தில் பாலாஜி போக்குவரத்து துறை மந்திரியாக இருந்த நேரத்தில் போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தரதா சொல்லி சில கோடிகளை வசூல் பண்ணியிருக்காரு. தமிழ்நாட்டில் இருக்கிற டாஸ்மார்க் பார்களில் சுமார் நாலாயிரம் பார்களுக்கு மேலே அனுமதியே இல்லையாம். முறையாக டெண்டர் விட்டு அனுமதி கொடுக்காம டாஸ்மார்க் பார்கள் நடந்துட்டு இருக்காம். அது மட்டும் இல்லாமல் டாஸ்மார்க்கில் விற்கிற சரக்கு பாட்டில்களில் பத்து ரூபா கூடுதலாக வச்சு விற்பனை பண்ணதாகவும் குற்றச்சாட்டு இருக்குது. டாஸ்மாக் நிர்வாகத்துக்கே தெரியாமல் கணக்கில் வராமல் ஆலைகளில் இருந்து நேரடியாகவும் மது விற்பனை நடந்திருக்கு. இதனால் அரசுக்கு பல கோடி ரூபாய் இழப்பும் ஏற்பட்டிருக்கு. இந்த குற்றச்சாட்டுகளில் முதல் குற்றச்சாட்டை தவிர மற்றதில் முறையான புகார்கள் எதுவும் வரல. போக்குவரத்து துறை மந்திரியாக இருந்தப்போ இவர் பண்ண தப்பை தேடுனதுல திமுகவில் மதுவிலக்குத்துறை மந்திரியா ஆனதுக்கு அப்புறம் செஞ்ச சில தில்லாலங்கடி வேலையும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு.
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும். யாரா இருந்தாலும் தைரியமா சொல்லப்பா, நீங்க பயப்படாத, பயப்படாதா.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு, சொல்றா.
ஆக மொத்தம் பல கோடி ரூபாய் அபேஸ் பண்ண இந்த அபூர்வ சிகாமணி அமலாக்கத்துறை கிட்ட இப்போ பலமாக சிக்கிட்டு இருக்காரு. எட்டு மாசமா சிறையில் அடைக்கப்பட்டிருக்க செந்தில் பாலாஜி ஜாமீன் கேட்டு உச்சநீதிமன்றம் வரை சென்று கூட இவருக்கு ஜாமீன் கிடைக்கவே இல்லை.
ஜாமீன் வாங்கிட்டீங்களா?
அண்ணே, கோயம்புத்தூர்ல இருக்க எல்லா மார்க்கெட்டு போயிட்டு வந்தோம்னே.
மார்க்கெட்டுக்கா?
ஆமாண்ணே, மஞ்சள் மீன் இருக்கின்றான், வாழை மீன் இருக்கின்றான்,
நெய் மீன் இருக்கின்றான், நெத்திலி மீன் இருக்கின்றான்,
கெண்டை மீன் இருக்கின்றான், கெளுத்தி மீன் இருக்கின்றான்.
இவ்வளவு ஏன் சொரா மீன் முதற்கொண்டு இருக்குங்கிறான்.
ஆனா நீங்க கேட்ட ஜாமீன் மட்டும் இல்லைன்ட்டாங்கண்ணே.
கடல்லே இல்லையா?
தன்னோட பிறந்த வீடான அதிமுகவிலையும் ஆதரவு இல்லாமல் புகுந்த வீடான திமுகவும் கைவிரிச்சிட்ட நிலையில் தன்னுடைய இலாக்கா இல்லாத மந்திரி பதவியை செந்தில் பாலாஜி ராஜினாமா பண்ணியிருக்கிற சம்பவம் தான் இப்போ சோசியல் மீடியாவில் ஹைலைட்டாக போயிட்டு இருக்கு.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
இவருடைய இந்த அரசியல் சறுக்கலுக்கு காரணம் பிஜேபி அரசுடைய ராஜதந்திரமா, இல்லை தேர்தல் நேரத்தில் இவர் மாட்டினது மட்டும் இல்லாமல் நம்மளையும் சேர்த்து கோத்து விட்டுருவாருன்னு திமுகவுக்கு ஏற்பட்டிருக்கிற பயமா, இல்லை பாதிக்கப்பட்ட மக்களுடைய சாப கர்மாவா? இதுக்கு பதிலை நீங்கள் தான் கமெண்ட் பாக்ஸில் சொல்லணும். கடைசியாக ஒன்று சொல்லிட்டு போங்க, செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்க மறுத்திருப்பது சரியா இல்லை தப்பா? நீங்களே சொல்லுங்கள்.